வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000 what BLDC motor தான் சர்வீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது போன வாரம் நம்மக்கிட்ட சர்வீஸ் வந்தது, நம்ம போட்டது தான். பேரிங் கம்ப்ளைண்ட் இருந்தது, ஆர்ம்ஸ் ரேட்டிங் ஏறாமல் இருந்தது. சரி ரெடி பண்ணி போட்டோம், பக்கா ஓடிட்டு இருந்தது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வைண்டிங் வீக் ஆகிருக்கு. திரும்பவுமே வந்து வைண்டிங் கம்ப்ளைண்ட்டு P30 error வந்துக்கிட்டே இருந்தது அடிக்கடிக்கு. 2 நாள் ஓடுற திரும்ப அந்த கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி வந்துட்டு இருந்தது. சரி ஓகே வைண்டிங் ரீகாயில் பண்ணிடலான்னு சொல்லிட்டு மோட்டார் அனுப்ப சொல்லியிருந்தோம் எடுத்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வைண்டிங் ஃபுல்லாக பிரித்து எடுத்துகிட்டு புதுசாக கட்ட போகிறோம். எல்லாமே கம்ப்ளீட் நல்லா இருக்குது, கண்டினியூட்டி எல்லாமே பக்காவாக இருக்குது. இருந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் இருக்குது. ஏன்னா P30 error வந்து வரும்போது பேரிங் கம்ப்ளைண்ட் பிடிக்கிறது இல்லை, இந்த மாதிரி வைண்டிங் வீக்காக இருந்துச்சுன்னா அந்த எரர் வரும். சென்டர் சாஃப்ட் மேக்னெட்லாம் கழுத்தி எடுத்தாச்சு. மேலே இருக்க டாப் கேப்பு ஆயில் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ வந்து இருக்கிற வைண்டிங்கை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பிரித்து எடுத்துகிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா 9 போலு 47 ரோ வரும் ஒன்றுத்துக்கும். எல்லாம் முடிச்சுட்டு பிரித்து எடுத்துகிட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எப்படி மோட்டார் ரொட்டேட் ஆகுது, ஆர்ம்ஸ் ரேட்டிங் வந்து நமக்கு 9 to 10 arms எடுக்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் வைண்டிங் தண்ணி நல்லா இருக்குது போரில். வைண்டிங் இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி பண்ண போகிறோம். தண்ணி வந்து சேர்ந்து எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி ஆல்ட்ரு பண்ண போகிறோம் நம்ம இந்த வைண்டிங்கு. முடிச்சுட்டு இதனோட வீடியோ கண்டினியூ பண்ணுறோம் பாருங்கள். வைண்டிங் கட்டுறதுக்காக பழைய வைண்டிங் ஃபுல்லாக பிரித்தாச்சு. கம்ப்ளீட்டாக 9 போலுமே எடுத்தாச்சு. சென்டர் சாஃப்ட் மேக்னெட் இது ஃபுல்லாகவே ஆல்ரெடி இருந்த காப்பர் இருக்க வயரை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் புதுசாக நம்ம வைண்டிங் பண்ணிவிட்டு கண்டினியூட்டி வருதான்றதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சென்டர் சாஃப்ட் மேக்னெட் போட்டு எந்த அளவுக்கு RPM pickup ஆகுது, ஆர்ம் செட்டிங் எவ்வளோ எடுக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆயில் ஃபில் பண்ணிட்டு கவர் பண்ண போகிறோம். வைண்டிங் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம் பாருங்கள். வைண்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி இருந்தது டெல்டா கனெக்ஷனு. நாம் இப்போ கட்ட போகிறது ஸ்டார் கனெக்ஷனில் கட்டிக்கிட்டு இருக்கோம். டெல்டா கனெக்ஷனை விட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் கனெக்ஷன் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் வைண்டிங்க்கு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா டெல்டா கனெக்ஷனில் வந்து 2 ரோ கனெக்ஷன் கொடுப்பாங்க. நம்ம சிங்கிள் ரோ கொடுத்துருக்கோம். அது 2 ரோ 16 mm வந்து பார்த்திங்கன்னா வயர் இருக்கும், 2 வயர் வரும். இது நம்ம 22ல் கொடுத்துருக்கோம் சிங்கிள் வயரு. ஆல்ரெடி நம்ம சிங்கிள் தான் கட்டியிருக்கோம். அதனோட பர்ஃபார்மன்ஸோட இதனோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. புது மாடலில் டெல்டா தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வயர் வந்து சின்ன வயராக இருந்தது. நம்ம பெரிய வயராக சிங்கிள் ரோவை போட்டு இன்றைக்கி டெஸ்டிங் பர்பஸ்க்காக கட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு போல் கட்டியாச்சு. 43 ரோ இது. அதே வந்து பார்த்திங்கன்னா டெல்டா கனெக்ஷன் கட்டணும்னா 70 ரோ வரும் நமக்கு. டபுள் ஒயர் நம்பர் 35ல் இருக்கும். 35 35 + 70 இருக்கும். இதில் நம்ம 43 தான் வந்து வைண்டிங் பண்ண போகிறோம். வைண்டிங் பண்ணிவிட்டு எப்படி மோட்டார் ரொட்டேட் ஆகுதுன்றதை பார்ப்போம். ஒரு மணி நேரத்தில் 3 போல் முடிஞ்சுது. இது வந்து பார்த்திங்கன்னா இது இன்னு, இது வந்து பார்த்திங்கன்னா லூப்பிங்கு.
9 போல் 6 போல் இருக்குது, 3 போல் கட்டியாச்சு. வைண்டிங் ஒர்க் முடிஞ்சது. 4 மணி நேரம் டைம் எடுத்தது. இடையில கண்டினியூவாக உட்காந்து கட்ட முடியாது, ஏன்னா மேனுவல் ஒர்க்கிங்கிறதுனால ஒரே இடத்துல ஒரே மாதிரியான ஒர்க்கு பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். இதில் கை பார்த்திங்கன்னா ஒரு அடி லென்த் இருக்குது, இதுக்குள்ளே கை போயிட்டு வரணும் அப்படின்னா ரொம்ப ரிஸ்க்கு. கையை கிழிச்சிரும், நிறைய இடத்துல டேமேஜ் பண்ணி விட்டுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது 3 வந்து இன்புட் லைனு, இது ப்ளூவு, இது ரெட்டு, இது எல்லோ, இது வந்து லூப்பிங் ஃபோர்த்து போல். இது வந்து லூப் பண்ணிவிடுவோம், அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை டைரெக்டாக எடுக்க முடியாது. அதுக்கு இன்புட் லைன் ஒயர் வந்து சால்டர் பண்ணி எடுத்துகிட்டு சென்டர் சாஃப்ட் மேக்னெட் உள்ள இன்செர்ட் பண்ணிவிட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுது, ஃபார்வர்ட் ரிவர்ஸு, RPM எந்த அளவுக்கு பிக்கப் ஆகுதுன்னு பார்ப்போம். டெல்டா கனெக்ஷனை நம்ம ஸ்டார் கனெக்ஷனாக மாற்றிருக்கோம். இங்கே எப்படி இருக்குது பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்ப்போம். எல்லா ஒர்க்கும் முடிஞ்சது. இன்புட் லைன் எடுத்தாச்சு, பம்பு மோட்டரிங் கனெக்ட் பண்ணியாச்சு, மேலே பைப் எண்டு போட்டு கனெக்ட் பண்ணி இப்போ டெஸ்டிங் ஓட்ட போகிறோம். எவ்வளோ ஆம்ஸ் எடுக்குது, நம்ம பண்ண வைண்டிங் வந்து கொஞ்சம் ஹெவியாகவே கொடுத்துருக்கோம், எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் முடிஞ்சது, டெஸ்டிங் போட்டிருக்கோம். மோட்டார் இப்போ 6 ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்குது. RPM 3800 3900 போயிட்டுருக்கு. இந்த கண்ட்ரோலர் முன்னாடி இருக்குது. சோலார் பேனல் இங்கே வச்சுருக்கோம். தண்ணியோட ப்ரெஷர் ஹை ப்ரெஷரில் போய்கிட்டு இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். டெல்டா கனெக்ஷனை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டார் கனெக்ஷனில் பண்ணியிருக்கோம் வைண்டிங்கு. பர்ஃபார்மன்ஸும் பக்காவாக இருக்குது, ஒன்றும் தொந்தரவு கிடையாது. தண்ணி நல்லா ஹை ப்ரெஷரில் போய்கிட்டு இருக்குது. ஏன்னா தண்ணி வெளியே போகும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்டு போட்டிருக்கோம். அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வெளியே போய்கிட்டு இருக்குது. மணிக்கு 25 to 30,000 litre வந்து ரீசார்ஜ் பண்ணோம். எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கஸ்டமருக்கு அவரெல்லாம் டெலிவரி கொடுக்க போகிறோம். நேற்று கஸ்டமர் அனுப்பிவிட்டுருந்தார், இன்றைக்கி டெலிவரி. வாரண்டியில் இருக்குது இந்த மோட்டாரு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த சார்ஜஸும் கிடையாது. கம்ப்ளீட்டாக நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். கம்பெனிக்கு அனுப்பி பண்ணால் அது டிலே ஆகும். வாரண்டி கிளைம் பண்ணுறதுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். வேறு ஏதாச்சும் ஸ்பேர் போச்சு அப்படின்னா அனுப்பி விடுவாங்க. வைண்டிங்க்கு எதையும் அனுப்ப மாட்டாங்க. இது வரைக்கும் நம்ம வைண்டிங்காக கம்பெனிக்கு எங்கேயுமே அனுப்புனது கிடையாது. வேறு ஏதாச்சும் வேறு ஒரு போர்டு கம்ப்ளைண்ட்டோ இல்லை வேறு எதனா ஒரு கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா இன்ஃபார்ம் பண்ணி வீடியோ எடுத்து அனுப்பிவிடுவோம். சில டைம் அனுப்பிவிடுவாங்க, சில டைம் அனுப்ப மாட்டாங்க. அதையும் டிலே பண்ணிவிடுவாங்க. இன்னும் நிறைய வர வேண்டியது இருக்குது. இந்த இன்டர்னல் கண்ட்ரோலர் மோட்டாருக்கெலாம் நிறைய ஸ்பேர் இன்னும் வரணும். ஆனால் நம்ம கஸ்டமருக்கு டிலே பண்ணால் செடி வாடிது. ஏன்னா இவரது மல்லி தோட்டம், குண்டு மல்லிகை வந்து ஒரு 3 ஏக்கர் பக்கம் இருக்குது. செடி வாடிடுன்னு சொல்லிட்டு, ஏன்னா போன வாரம் ஒரு டைம், திரும்ப ரெண்டாவது டைம் இது அன்ஃபார்ச்சுனேட்லியாக நடந்தது. உடனே நம்ம சர்வீஸ் வைண்டிங்கை நேற்று பிரித்து இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.